Hi friends, happy to see you again. 1 கோடி ரூபாவோட உங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு அது ஸ்மூத்தாக இருக்காதுங்கிறது தான் என்னோட ஒரு ஒப்பீனியனாக இருக்கும். 60 வயசில் ரிட்டையர்மெண்ட், 65 வயசில் நம்மளோட சேவிங்ஸை நம்ம எடுத்து செலவு பண்ணுற மாதிரி வரும். 70 வயசில் நம்மளோட சேவிங்ஸை முடிச்சிருவோம். 70 வயசுக்கு மேலே நம்ம பசங்களை டிபெண்ட் பண்ணுற மாதிரி மாறுங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கிற சினாரியோவாக இருக்குது. இதுக்கு என்னெல்லாம் காரணம், என்னெல்லாம் விஷயத்தை நம்ம வந்து பார்க்கணும் நம்மளோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில், அண்ட் நம்மளோட கார்பஸ் எதுவாக இருந்ததுன்னா நம்மளோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்க்கு அது சஸ்டைனபிளாக இருக்கும், நியூ நியூ சேலஞ்சஸ் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் நம்மளோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நான் தரேன் இந்த வீடியோவில். Please stay connected. டெஃபினட்டாக உங்களுக்கு நிறைய இன்சைட்ஸ் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட I'm just moving on to this today's content. And this is Mahesh from Future Wealth Investments. உங்களுக்கு பர்சனல் ஃபினான்ஸ் ஆர் இன்வெஸ்டிங் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா please feel free to contact us in this number. We are happy to help you. Retirement லைஃப்பில் நான் சொன்ன மாதிரி மெயினாக நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிற 3 பெரிய சேலஞ்சஸ் என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு இப்போ சொல்கிறேன். நிறைய பேரோட எண்ணம் என்னவா இருக்குன்னா, எனக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் என்னோடய செலவுகள் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நிறைய பேர் நினைக்கிறீங்க. But it is not so. இன்றைக்கி ஒரு 35 இயர்ஸ் ஏஜ் உள்ள ஒரு நபர் வந்து அவரோட மாதாந்திர குடும்ப செலவுக்கு 50,000 ரூபா செலவு பண்ணுறாருன்னா, அவர் 60வது வயசு வரும்போது அவர் செலவு பண்ண போகிற அமௌண்ட் 2.25 லட்சம் அட் 6% இன்ஃப்ளேஷன். ஸோ அப்போது எவ்வளோ பெருசாக க்ரோ ஆகுது, எவ்வளோ அந்த இன்ஃப்ளேஷனோட பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வில்லன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் நம்மளோட இன்ஃப்ளேஷனுங்க. இன்ஃப்ளேஷனை நம்ம ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 5 to 6% இன்ஃப்ளேஷனுங்கிறது அடுத்த 10லேருந்து 20 வருஷத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இன்ஃப்ளேஷனால் நம்ம ரிட்டையரிஸ் வந்து ரொம்ப பெருசாக பாதிப்படைவாங்க. அப்போது இன்ஃப்ளேஷனை நான் எப்படி மேனேஜ் பண்ண போகிறேன், எனக்கு அந்த இன்ஃப்ளேஷன் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்க போகுது அப்படிங்கிற அந்த புரிதல் நமக்கு இருக்கணும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் அந்த கார்பஸ் எவ்வளோ பில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கரெக்டான ஒரு ஐடியா கிடைக்காது. நீங்கள் மேத் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்ஃப்ளேஷன் எனக்கு 5 to 6% கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த எக்ஸாம்பிளை சொன்னேன். 50,000 will become 2.25 lakhs in next say about 25 years time அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போது எனக்கு இந்த 2.25 lakhs monthly income எனக்கு வேணும் அப்படின்னா நான் எவ்வளோ பெரிய கார்பஸை பில்ட் பண்ணும்? Since because I have retired, inflation is not going to get retired. அப்போது நீங்கள் 60வது வயசில் உங்களுக்கு 2.25 லட்சம் ஆகுதுன்னா நீங்கள் 70வது வயசு வரும்போது இந்த 2.25 லட்சங்கிறது கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபாய்க்கு மூவ் ஆகும் இல்லையா? அப்போது அதை நான் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது நமக்கு க்ளீனாக ஒரு ரோட் மேப் இருக்கணும். இல்லாட்டி we will get stuck in the middle. நிறைய ரிட்டையரிஸ் இதனால் நிறைய பேர் ஸ்ட்ரக்காக இன்றைக்கி நாங்கள் பார்க்குறது உண்டு. ஸோ அதனால் first villain or first challenge யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் ஃபேக்டர். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்த் கண்டிஷன்ஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா நீங்கள் உங்களோட 60th ஏஜுக்கு மேலே ஹெல்த் ரிலேட்டடான எக்ஸ்பென்சஸ் நிறைய வந்து நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்மளோட ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர அந்த commuting expenses may go down. ஆனால் நீங்கள் அதுக்கு 2 மடங்கு 3 மடங்கு வந்து ஹெல்த் ரிலேட்டடான ஆஸ்பெக்ட்ஸ்க்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஹெல்த்துன்னு நான் சொல்லும் போது ரெண்டு விஷயத்தை நம்ம பிளான் பண்ணோம். ஒன்று வந்து ஹெல்த் இன்சூரன்ஸில் கவர் ஆகாத ஹெல்த் ரிலேட்டடான எயில்மெண்ட்ஸு, செகண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ரீமியம்க்கு நீங்கள் செலவு பண்ண போகிற அமௌண்ட். இது ரெண்டுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஹெல்த் இன்சூரன்ஸில் கவர் ஆகாத எயில்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத நான் என்னெல்லாம் மீன் பண்ணுறேன் அப்படின்னா, 45-50 வயசுக்கு மேலே தாண்டிட்டாலே நம்ம எல்லாருக்குமே ஸ்பெக்ஸ் போட வேண்டிய அவசியம் வரும். அப்போது ஒரு ஒரு தடவையும் நீங்கள் ஸ்பெக்ஸ் மாற்றும் போது every year on year I mean eye checkup போய் நீங்கள் ஸ்பெக்ஸ் மாற்றுறீங்கன்னா ஈஸியாக 10,000 to 12,000 rupees வந்து உங்களுக்கு ஸ்பெக்ஸோட காஸ்ட்டு இன்றைக்கி சினாரியோவில் நீங்கள் வந்து அதை கேல்குலேட் பண்ணணும். இங்கேருந்து ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் இருக்குன்னா அதோட இன்ஃப்ளேஷன் நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கோங்க. Probably this may go to 20 or 25,000 rupees for a person. அப்போது கப்புளாக இருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து கிட்டத்தட்ட 50,000 ருபீஸ் கிட்ட 40,000 to 50,000 rupees வந்து ஸ்பெக்ஸுக்கு மட்டுமே. இதெல்லாம் உங்களோட ஹெல்த் இன்சூரன்ஸ் கவர் ஆகாது. அதே மாதிரி டென்டல் ட்ரீட்மெண்ட், ரூட் கெனாலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 25,000 to 30,000 rupees ஈஸியாக சார்ஜ் பண்ணுறாங்க. This is again going to jump. அதே மாதிரி வயிற்று வலியோ ஃபீவரோ ஆர் நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் லைக் டயபெட்டிக்கோ இல்லை வந்து ஹைப்பர் டென்ஷனோ கொலஸ்ட்ராலோ இதெல்லாம் வந்ததுன்னா ஒரு ஒரு தடவையும் டாக்டரை போய் மீட் பண்ணும்போது நம்ம டாக்டரோட கன்சல்டேஷன் ஃபீஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸில் கவர் ஆகாது, டாக்டர் கொடுக்குற மருந்து மாத்திரை கவர் ஆகாது, டயக்னோஸ்டிக் சென்டர்ஸ்க்கு போய் நம்ம செலவு பண்ணுற லேப் டெஸ்ட்டோட சார்ஜஸும் நமக்கு வந்து கவர் ஆகாது. ஸோ இது எதுவுமே நம்மளோட ஹெல்த் இன்சூரன்ஸில் கவர் ஆகாது. நம்மளோட ஹெல்த் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் it is not like abroad. அப்ராடில் வந்து உங்களுக்கு எல்லாமே கவர் பண்ணுவாங்க, ஓபிடிலேருந்து எல்லாமே கவர் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஓபிடி ட்ரீட்மெண்ட்ஸ் எதுவுமே இன்னும் கவர் ஆகாத மாதிரி தான் health insurance companies are offering policies. சில கம்பெனியில் வந்து ஓபிடி கவர் ஆகும்னு சொல்லுவாங்க, ஆனால் அதுக்கு சர்டன் பர்சன்டேஜ் இருக்குது, 5,000 10,000 ருபீஸுங்கிற மாதிரி சர்டன் பர்சன்டேஜ் இருக்குது. அந்த ப்ரீமியம் உங்களுக்கு லோட் ஆகி தான் அந்த பாலிசியை இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அதனால் இது நம்ம ஒரு தனியாக நம்ம வச்சுக்கணும். செகண்ட், ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு நீங்கள் கட்ட போகிற ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 50 தாண்டிட்டாலே ஆஸ் அ கப்பலாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 lakhs கவருக்கு மினிமம் நீங்கள் ஒரு 40,000 to 50,000 rupees நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஸ் ஏஜ் கோஸ் அப் பார்த்தீங்கன்னா 60க்கு ரீச் ஆகும்போது ப்ராபப்ளி நீங்கள் வந்து ஒரு 55,000 to 60,000 rupees spend பண்ணுற மாதிரி இருக்கும். 70,000 70 இயர்ஸ்க்கு டச் பண்ணும்போது கிட்டத்தட்ட 70,000 ருபீஸ்க்கு மேலே நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு ப்ரீமியம்க்காக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஹெல்த்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் மந்த்லி ஒரு 12,000 to 13,000 rupees நீங்கள் தனியாக பிளான் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் health is going to be a very very costly affair. அது வந்து நீங்கள் மறக்காமல் உங்களோட ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கில் நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் நினப்பில் வச்சுட்டு நீங்கள் பிளான் பண்ண வேண்டியது இன்றைக்கி கட்டாயத்தில் இருக்கும். தேர்டு பெரிய சேலஞ்சாக நான் பார்க்கறது என்னென்னா லாங்விட்டி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, what happens if I live longer.
ஸோ எல்லாருக்குமே யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம பெரிய பண செலவு இல்லாமல் சீக்கிரமாக போய் சேர்ந்துடணுங்கிற ஆசை இருக்கும். But certain things are not in our hand இல்லையா? We don't know how we are going to kick our bucket. So everyone has come with a return ticket. But ஆனால் நமக்கு எப்போ கால் வருங்கிறது தெரியாது. அப்போது நம்ம அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் அதனால தான் இன்றைக்கி ஒரு 40-45 இயர்ஸ் பீப்புளுக்கு வந்து நாங்கள் ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணும்போது 85 வரைக்கும் நாங்கள் பிளான் பண்ணுறோம். 30 இயர்ஸ் இண்டிவிஜுவலுக்கு 90-95 இயர்ஸ் பிளான் பண்ணுறோம். 20 to 25 years பீப்புளுக்கு we are planning up to the age of 100. Less than 5க்கு we are planning till 130 years. So because of the medical advancement, doctors will somehow make us to live longer. But ஆனால் the more longer we are going to live, two challenges we are going to face, right? One is physical challenge and another one is financial challenge. So physical challenge எல்லாருமே அண்டர்கோ பண்ணி தான் ஆகணும். நம்மளுக்கு உடம்பு சரியில்லைனா நம்ம தான் அனுபவிச்சாகணும் பெயின். ஆனால் ஃபினான்ஷியல் சேலஞ்சுங்கிறது நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணினோம்னா இந்த ஃபினான்ஷியல் சேலஞ்சை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இல்லையா? ஸோ அதனால் நம்ம ஒரு 80, நம்ம வந்து ஒரு 70 வரைக்கும் இங்கேருந்து அடுத்த 10 வருஷம் வரைக்கும் தான் ஒரு ஹாலிடே பீரியட் மாதிரி நம்மளோட ரிட்டையர்மெண்ட் இருக்க போகுதுன்னு நினச்சிங்கன்னா you may be wrong. You may live for another 10 years, 15 years தான். What is the plan that you have அப்படிங்கிறது நம்ம வந்து கிளியராக இருக்கணும். இந்த லாங்விட்டி பற்றி பேசும்போது இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். Normally women will outlive men by 5 இயர்ஸுங்க. அதே மாதிரி இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் ஒரு 5 இயர்ஸ் ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா 10 இயர்ஸ்க்கு you need to plan. அப்போது நீங்கள் 80ங்கிறது இப்போ 60லேருந்து நீங்கள் 60ல் ரிட்டையர் ஆகிறீங்க. அண்ட் அடுத்த 20 இயர்ஸ்க்குன்னு சொல்லி பிளான் பண்ணாமல் அடுத்த 30 இயர்ஸ்க்குன்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணணும். ஏன்னா ஒய்ஃப்க்கும் உங்களுக்கும் ஒரு age difference 5 and normally women will outlive men by another 5 more years அப்படின்னா அப்போது நீங்கள் வந்து பிளான் பண்ண வேண்டியது 30 இயர்ஸ்க்கு. அடுத்த 30 இயர்ஸ்க்கு என்னோட மணி சஃபிஷியண்ட்டாக இருக்குமா, என்கிட்ட இருக்க கார்பஸ் சஃபிஷியண்ட்டாக இருக்குமா, நான் நாளைக்கு எந்த காரணத்தை கொண்டும் நான் என்னோட பசங்களை நான் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் விருப்பம் இருக்கும். ஆனால் அதுக்கு உண்டான ப்ராசஸை நீங்கள் 40லேருந்து 60க்குள்ளே கரெக்டாக பண்ணணும். And don't underestimate these 3 things. நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். One is inflation, second is your health related expenses, third is longevity. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது உங்களோட ரிட்டையர்மெண்ட் நம்பர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த ரிட்டையர்மெண்ட் நம்பருக்கு நான் ஈஸியாக ஒரு ஃபார்முலா சொல்லித்தரேன். இன்றைக்கி யாரை உங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ் என்னங்கிறத கால்குலேட் பண்ணிக்கோங்க. ப்ராப்ளி 50,000 ருபீஸ் ஆகுதுன்னா அது இன்ட்டு 12 months 6 lakhs ஆகுதுன்னா மினிமம் 50 டைம்ஸ் ஆகுது உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் நீங்கள் பில்ட் பண்ணியிருக்கணும். 1 crore is not sufficient anymore. So அதனால் இந்த நம்பரை நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு உங்களோட ரிட்டையர்மெண்ட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள். 50 times of your annual expenses should be your retirement number. இதுக்கு என்ன பண்ணலாங்கிறது நான் டு சம் அப் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்த் இன்சூரன்ஸை நீங்கள் அடிக்குவேட்டாக எடுத்துக்கோங்க. மினிமம் 15லேருந்து 20 லட்ச ரூபா நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. செகண்ட், நல்லபடியாக உங்களோட ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கணும். அண்ட் தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி கார்பஸை எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் மறக்காமல் க்ரியேட் பண்ணி வைக்கணும். மினிமம் 9 to 12 months உங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சஸை நீங்கள் எமர்ஜென்சி கார்பஸாக நீங்கள் வச்சுக்கணும் after 60. And fourth, so have a proper streamline of income. இந்த ஸ்ட்ரீம்லைன் ஆஃப் இன்கம்ங்கிறது நிறைய விதமாக நம்ம பிளான் பண்ணலாம். ஒன்று வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டு எஸ்டபிள்யூபி மாதிரி பண்ணலாம். ஃபிக்ஸட் டெபாசிட்டை பெரிய லெவலில் ரிலே பண்ணாதீங்க. ஏன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டோட interest rates will keep going down. And இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை கம்மி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கோயிங் ஃபார்வர்ட் ஆர்பிஐ. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி ஆகும்போது நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ அதால் ஃபிக்ஸட் டெபாசிட்டை பெருசாக ரிலே பண்ணாதீங்க. ரீட் மாதிரியான ஏரியாவில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், rather than going and purchasing the property and planning to have a rental income. So இந்த ஆஸ்பெக்ட்ஸ்லாம் நீங்கள் கவர் பண்ணிட்டீங்கன்னா ப்ராபப்ளி உங்களோட ரிட்டையர்மெண்ட் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு இன்சைட் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம். Thank you so much. வாழ்க வளமுடன். Keep prospering.